பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழ் மாநில தலைவர் அருமை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கு வலியுறுத்தியும், இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரியும் இங்கே அனைத்து கட்சிகளும் சமூக இயக்கங்களும் ஒன்று கூடி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் இவ்வளவு காலம் பாமரர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள், காதலித்தவர்கள் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார்கள், சேரி சமுதாயத்தின் மீது ஆதிக்க சாதிகளுடைய வன்முறை வெறியாட்டங்கள் நடந்தது. இவற்றையெல்லாம் இந்த காவல்துறை கண்டுகொள்ளாமல் இருந்தது. ஆக காவல்துறை கடமையை மறந்ததன் விளைவுதான் இங்கே இருக்கக்கூடிய கைகூலிகளுடைய கும்பல், சாதி வெறி கும்பல், சமூக விரோத கும்பல் இந்த சேரி மக்களை தாக்கி படுகொலை செய்து வன்முறை வெறியாட்டத்திற்கு உள்ளாக்கி அவர்களுக்கு இழப்பை ஏற்படுத்தியதை தொடர்ந்து அந்த ஏழை எளிய மக்களுடைய விடுதலைக்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்ட ஒரு மகத்தான தலைவருடைய படுகொலைக்கும் இந்த காவல்துறை தான் காரணமாக இருந்திருக்கிறது. இங்கே எனக்கு முன்பாகவும் பின்பாகவும் எண்ணற்ற தனித்தலைவர்கள் பேச இருக்கிறார்கள், இஸ்லாமிய தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். அத்தனை பேர் மீதும் வழக்கு இருக்கிறது. நாங்கள் கொலை செய்யவில்லை, இங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களை திருடவில்லை, அரசு நிதிகளை ஆட்டையை போட்டு கஜானாவில் நாங்கள் சேர்க்கவில்லை. ஆனால் எங்கள் அத்தனை பேர் மீதும் வழக்கு இருக்கிறது. எதற்காக வழக்கு இருக்கிறது? அடித்தட்டு மக்களுக்காக போராடினோம், அதனால் அனுதினமும் நாங்கள் கண்காணிக்கப்படுகிறோம். ஆக அடித்தட்டு மக்களுடைய விடுதலைக்காக போராடுகிறவர்கள் அனுதினமும் கண்காணிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எதிரான சக்திகளை ஏன் இந்த அரசு கண்காணிக்கவில்லை? இந்த மானம் கெட்ட காவல்துறையை கண்காணிக்க முடியவில்லை. எவ்வளவு ஒடுக்குமுறை நடந்தாலும் படுகொலை நடந்தாலும் நாங்கள் போராடினால் எத்தனை பேர் கூடுவீர்கள்? யார் வரப்போகிறார்? நீங்கள் யாரை அழைக்கிறீர்கள்? எத்தனை மணி நேரம் போராட்டத்தை நடத்துவீர்கள் என்றெல்லாம் எவ்வளவு கேள்விகளை எங்களை கேட்கிறீர்கள். ஆனால் ஒரு நியாயமான காரணத்தை முன்வைத்து ஆண்டாண்டு காலம் அடக்கி ஒடுக்கப்பட்ட இந்த சாதி கொடுமைகளுக்கு எதிராக போராடுகிற எங்களை பார்த்து இவ்வளவு கேள்விகளை கேட்கிற இந்த மானங்கெட்ட அரசும் காவல்துறையும் போராடுகிற எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த சாதி வெறி சக்திகளை கண்காணித்திருந்தால் இந்த படுகொலை நடந்திருக்குமா? என் அன்பு சகோதரன் தீபக் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருப்பானா? இவ்வளவு ஆணவ படுகொலை நடந்திருக்குமா? ஆக அரசு தன்னுடைய கடமையை மறந்திருக்கிறது. அரசின் கைகளில் காவல்துறை இருக்கிறது. காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? யாருக்கு எதை புடுங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு மாபெரும் தேசிய கட்சியுடைய தலைவரை இங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு தேசிய கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை. அண்ணாமலைக்கு எவ்வளவு பாதுகாப்பு? 4 முறை உத்தரப்பிரதேச ஆண்ட மாபெரும் ஒரு கட்சியுடைய ஒரு மாநில தலைவர்.
இந்தியாவுடைய மூன்றாவது மிகப்பெரிய தேசிய கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி. அந்த கட்சியுடைய மாநில தலைவருக்கு நீங்கள் பாதுகாப்பு தரவில்லை என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். உளவுத்துறை சொல்கிறது நாங்கள் எச்சரித்தோம் என்று சொல்கிறது, காவல்துறை அதிகாரி சொல்கிறார்கள் எங்களுக்கு எந்த எச்சரிக்கையும் தரப்படவில்லை என்று சொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய அலட்சியம். ஆக எங்களை பார்த்து நீங்கள் கடமைகளை மறந்துவிட்டு எங்களை பார்த்து ரவுடிகள் என்று சொல்கிறீர்கள். அதுதான் இங்கே மானங்கெட்டத்தனமாக இருக்கிறது. யார் ரவுடிகள்? இந்த காவல்துறை தன்னுடைய கடமையை செய்ய மறந்த விளைவுதான் நியாயம் வேண்டி நாங்கள் வீதிக்கு வந்திருக்கிறோம். சட்டத்தை கையில் எடுத்துக் கொண்டு நடைமுறைப்படுத்துவதற்கு போராடி கொண்டிருக்கிறோம். நீங்க அரசு செய்ய வேண்டிய வேலையை, காவல்துறை செய்ய வேண்டிய வேலையை, இங்கே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தில் செய்ய வேண்டிய வேலையை அனுதினமும் வீதியில் நின்று கொண்டு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் இங்கே அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு, இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை இங்கே இயங்கவில்லை, அரசு இயங்கவில்லை. இங்கே இருக்கக்கூடிய அம்பேத்கரிய, பெரியாரிய, இஸ்லாமிய இயக்கங்கள் தான் அனுதினமும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆக நாங்கள் தான் இந்த நாட்டை நேசிக்கிறோம், சட்டத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம். சட்ட விரோதிகளுக்கு, சமூக விரோதிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவர்களுக்கு திட்டங்களை தீட்டிக் கொடுத்து எங்கள் படுகொலைக்கு பின்னால் காவல்துறையும் இருக்கிறது என்று நாங்கள் அச்சப்படுகிறோம், சந்தேகப்படுகிறோம். ஆக நீங்கள் எங்களை பார்த்து ரவுடிகள் என்று சொல்வதுதான் மிகப்பெரிய கேவலம். காக்கி சட்டை போட்ட ரவுடி கும்பலாக இங்கே பல்வேறு காவல்துறையினர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்களை தொடர்ந்து ஒடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஓரிருவர் நியாயமாக காவல்துறையில் இருக்கலாம், ஆனால் இங்கே சாதி வெறியர்களை விட இங்கே காவல்துறை ஒடுக்குமுறைக்கு தான் இந்த சேரி சமுதாயம் அதிக முறை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறது. ஆக உங்களை நம்பித்தான் இவ்வளவு காலம் நாங்கள் போராடினோம். உங்களால் எங்களுக்கு பாதுகாப்பை தர முடியவில்லை. பாமர மக்களுக்கு மட்டுமல்ல, தலைவர்களுக்கும் உங்களால் பாதுகாப்பு தர முடியவில்லை. அதனால்தான் உங்கள் உளவுத்துறையுடைய அலட்சியத்தால் தான், காவல்துறையுடைய அலட்சியத்தால் தான் இப்படிப்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கிறது. இதற்கு பிறகாவது இந்த வழக்கை நீங்கள் சிபிஐ வசம் ஒப்படைப்பது தான் சரியானது. ஒரு மாநில தலைவர் இறந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த மாநில தலைவருடைய தேசிய தலைவர் சொல்வதுதான் இங்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். ஆளாளுக்கு ஒரு கருத்து இருக்கும். பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தேசிய தலைவர் செல்வி மாயாவதி அவர்களுடைய சிபிஐ விசாரணை தான் இங்கே தீர்வு. இந்த குற்றவாளிகளுக்கு பின்னணியில் இங்கே திமுக இருந்தாலும் பரவாயில்லை, பாஜக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு நியாயமான விசாரணை நடைபெற வேண்டும். இங்கே நியாயமான கட்டமைப்பு, அதிகார கட்டமைப்பு, காவல்துறை கட்டமைப்பு இல்லாத தோல்வியின் காரணமாக தான் இங்கே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அவர் படுகொலை செய்யப்பட்டார் என்றால் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற நாம் அவர் எழுப்பிய கேள்விகள் மீது நாம் அக்கறை கொள்ள வேண்டும். அவர் யாருக்கு எதிராக கேள்விகளை எழுப்பினார்? இந்த அதிகார வர்க்கத்தை தொடர்ந்து பலப்படுத்தியது கிடையாது. அதிகார வர்க்கம் அந்த அதிகாரத்திலிருந்து கீழிறக்கப்பட்டு அதிகாரத்திற்கு விலக்கப்பட்ட சேரி மக்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். அதுதான் இந்த படுகொலைக்கு பின்னால் கூடிய அரசியல். ஆளும் வர்க்கத்தை நத்தி பிழைத்து அதன் பின்னால் சென்றால் இங்கே எந்த தலைவனுக்கும் எதுவும் நடக்காது. ஆளும் வர்க்கத்தை கேள்விக்குள்ளாக்கி, ஆளும் வர்க்கத்தை ஏன் எங்கள் நிலம் கிடையாது, ஏன் எங்கள் மீது சமூக கொடுமைகள் நடக்கிறது, ஏன் எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு இல்லை, ஏன் எங்கள் மக்கள் சாதி கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்ற கேள்வி தொடர்ந்து அவர் எழுப்பிக் கொண்டே இருந்தார். திராவிட மாடல் அரசை பார்த்து எழுப்பிக் கொண்டிருந்தார். இன்னொரு பக்கம் இந்த இந்துத்துவ ஆரிய மாடலை பார்த்து கேள்வி எழுப்பினார். ஆக இதுதான் இந்த அடித்தட்டு மக்கள் ஆள வேண்டும் என்ற கருத்தை கொண்டிருப்பதுதான் இங்கே ஆளும் வர்க்கத்திற்கு ஒரு பெரும் அச்சமாக இருக்கிறது. அந்த அந்த பேரச்சம் தான் இந்த படுகொலையை விசாரிப்பதற்கு தமிழக அரசுக்கு துப்பு கிடையாது, இந்த காவல்துறைக்கு துப்பு கிடையாது. ஆகவே மத்திய புலனாய்வு துறையிடம் இந்த வழக்கை ஒப்படைக்க வேண்டும். தலித் தலைவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தெல்லாம் கிழிக்க வேண்டியதில்லை. ஆயுத பாதுகாப்பு நீங்கள் கொடுக்க வேண்டாம். ஆயுதங்களை எங்களை கொடுங்கள், நாங்கள் எங்களை எங்கள் மக்களையும் காப்பாற்றிக் கொள்கிறோம் என்ற உறுதியை சொன்னவனாய் வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நான் தலைமையேற்ற நீலப்புலி இயக்கத்துடைய நெஞ்சார்ந்த நீல வணக்கத்தை சொல்கிறேன். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
டாக்டர் புரட்சிமணி அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக மனிதநேய